வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு போர்ச்சுகல் மற்றும் ஸ்லோவாக்கிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றார். உயர்தர உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளது சிறப்பானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி திகழ்வதாக அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். வக்ஃப் திருத்த சட்டம் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய உதவிடும் என்று ஐக்கிய ஜனதா தளம் கூறியுள்ளது. ஹாவிரோவ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் மூன்றாவது தகுதிச் சுற்று ஆட்டத்திற்கு இந்தியாவின் பயஸ் ஜெயின் முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு போர்ச்சுகல் மற்றும் ஸ்லோவாக்கியா நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் சென்றார். முதலில் போர்ச்சுகல் செல்லும் அவர் அந்நாட்டு அதிபர் திரு மார்சிலோ ரெபெலோ டிசௌசாவுடன் பேச்சு நடத்துகிறார். அந்நாட்டு பிரதமர் திரு லூயிஸ் மாண்டினிக்ரோவுடனும் திருமதி திரௌபதி முர்மு பேச்சு நடத்தவுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஸ்லோவாக்கியா செல்லும் அவர் அந்நாட்டு அதிபர் திரு பீட்டர் பெலகிரினி மற்றும் பிரதமர் திரு ராபர்ட் ஃபிகோ ஆகியோருடனும் பேச்சு நடத்துகிறார். உயர்தர உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளது சிறப்பானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் தமிழில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான ரயில் சேவையையும் தொடங்கி வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்களையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார். முன்னதாக ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிரதமர், குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்திருப்பதாக கூறினார்.
पिछले दस सालों में
கடந்த பத்தாண்டுகளிலே கிராமங்களில் பனிரெண்டு கோடி குடும்பங்களுக்கு முதன்முறையாக குழாய் வழி குடிநீர் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவற்றிலே ஒரு கோடி பதினோரு லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை. இவர்களுடைய இல்லங்களிலே முதன்முறையாக குழாய் வழி குடிநீர் சென்றடைந்திருக்கிறது. இதனால் மிகப்பெரிய ஆதாயம் அடைந்தவர்கள் நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் தாம்.
தமிழகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
तमिलनाडु में चौदह सौ।
தமிழ்நாட்டிலே ஆயிரத்து நானூறுக்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் இருக்கின்றன. இங்கே எண்பது சதவீதம் வரையிலான தள்ளுபடி விலையிலே மருந்துகள் கிடைக்கின்றன. இந்த மலிவு விலை மருந்துகளாலும் கூட மக்களுக்கு எழுநூறு கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினாலே தான் கூறுகிறேன், நீங்கள் மருந்துகள் வாங்க வேண்டும் என்றால் இந்த மக்கள் மருந்தகங்களிலே வாங்குங்கள்.
ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார்.
साथियों, देशवासियों को।
நண்பர்களே, நாட்டு மக்களுக்கு தரமான மற்றும் விலை மலிவான சிகிச்சை அளிக்கும் விஷயத்தில் நமது அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயல்கள் புரிந்து வருகின்றது. நீங்களே பாருங்கள், ஆயுஷ்மான் பாரதம் திட்டத்தின்படி தமிழ்நாட்டிலே ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சிகிச்சைகள் நடைபெற்றாகிவிட்டன. இவற்றிலே தமிழ்நாட்டின் இந்த குடும்பங்கள் எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய தமிழ் சொந்தங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
அதிகாரத்திற்காக பிஜேபி ஒருபோதும் கொள்கைகளை சமரசம் செய்து கொள்ளாது என்று அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். பிஜேபி நிறுவன தினத்தை ஒட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பிஜேபியின் கொள்கைகள் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்துடன் தொடர்புடையது என்றும் அவர் தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்றும் திரு ஜே பி நட்டா கூறினார். வக்ஃப் திருத்த சட்டம் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய உதவிடும் என்று ஐக்கிய ஜனதா தள் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு சஞ்சய் ஜா கூறியுள்ளார். பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் தமது கட்சி உறுப்பினர்களும் இடம்பெற்றிருந்ததாக குறிப்பிட்டார். இதுகுறித்து விரிவான ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஏழை இஸ்லாமியர்களின் உரிமை இந்த சட்டத்தின் மூலம் உறுதி செய்யப்படும் என்றும் திரு சஞ்சய் ஜா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாகாலாந்து முதலமைச்சர் திரு நெய்ஃபியூ ரியோ தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை விரைவில் சந்திக்க உள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. நாகாலாந்தில் பல ஆண்டு காலம் நீடித்து வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்காக உள்துறை அமைச்சரிடம் நேரம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். ஒடிஷாவின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார்.
ஒடிஷா மாநிலம் சம்பல்பூரில் பிஜேபி ஆண்டு தினத்தை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஒடிஷாவில் பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பின்னர் வளர்ச்சித் திட்டப் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதன் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். புதிய மருந்துகளை கண்டுபிடிப்பதில் அறிவியல் ஆராய்ச்சி குழுமம் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் செயல்பட்டு வரும் இந்த குழுமத்தின் மூன்று ஆய்வகங்களின் இயக்குநர்களுடன் அவர் ஆய்வு மேற்கொண்டு பேசினார். மருத்துவ ஆராய்ச்சி பணிகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் அவர் கூறினார். கோவிட் பாதிப்பு காலத்தில் இந்த ஆய்வகங்கள் ஆற்றிய பணி இன்றியமையாதது என்றும் திரு ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். பஞ்சாபில் விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி தாம் மேற்கொண்டு வந்த உண்ணாவிரத போராட்டத்தை விவசாய சங்க தலைவர் திரு ஜக்ஜித் சிங் தலேவால் இன்று முடித்துக் கொண்டார். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணய முறைக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திரு ஜக்ஜித் சிங் தலேவால் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங்கின் வேண்டுகோளை அடுத்து அவர் தமது போராட்டத்தை முடித்துக் கொண்டார். குஜராத்தில் வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அம்மாநில அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. விஸ்வமித்ரி ஆறு திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வதோதராவில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கு இப்பணிகள் உதவிடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆற்றில் செல்லும் நீரின் அளவை நாற்பது சதவீதம் அளவிற்கு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகள் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட மண்டாலேயில் கனமழை காரணமாக தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகள், கோவில்கள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்தன. பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்காக சர்வதேச அமைப்பு ஒன்றை புதிதாக ஏற்படுத்த பிரேசில் பரிந்துரை செய்துள்ளது. ஐநாவின் பருவநிலை மாற்றம் தொடர்பான மாநாடு பிரேசிலில் நவம்பர் மாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐநாவின் கீழ் செயல்படும் குழுமமாக இது திகழும் என்று இந்த திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்கு இந்த புதிய அமைப்பு உதவிடும் என்றும் பிரேசில் கூறியுள்ளது. ஹாவிரோவ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் மூன்றாவது தகுதிச் சுற்று ஆட்டத்திற்கு இந்தியாவின் பயாஸ் ஜெயின் முன்னேறியுள்ளார். செக் குடியரசில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஐந்து, பன்னிரண்டு பத்து, பதிமூன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் கொலம்பியாவின் டேனியல் கொய்ட்டை வென்றார். மற்றொரு இரண்டாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அபினந்த் பிரதிவாதியும் பதினொன்று எட்டு, பதினொன்று எட்டு, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் அலெக்சாண்டர் சென்னை வென்றார். கூடைப்பந்து போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியா எழுபத்தாறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு போர்ச்சுகல் மற்றும் ஸ்லோவாக்கியா நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லியில் இருந்து புறப்பட்டுச் சென்றார். உயர்தர உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளது சிறப்பானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி திகழ்வதாக அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். வக்ஃப் திருத்த சட்டம் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய உதவிடும் என்று ஐக்கிய ஜனதா தளம் கூறியுள்ளது. ஹாவிரோவ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் மூன்றாவது தகுதிச் சுற்று ஆட்டத்திற்கு இந்தியாவின் பயஸ் ஜெயின் முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.